All of my happy customers. இப்போ ஒரு கஸ்டமருக்கு வந்து Community Certificate Apply பண்ணியிருந்தேன். கஸ்டமருக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுது, ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறாங்க. அவங்களுக்கு எதுக்கு Community Certificate Apply பண்ணேன்னா, ஆல்ரெடி அவங்க Community Certificate வச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இல்லை. காலேஜில் வந்து ஃபோட்டோ இருக்க Community Certificate தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தாங்களாம். அதனால எனக்கு ஃபோட்டோ வர மாதிரி ஒரு Community Certificate Apply பண்ணி தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் கஸ்டமர் கிட்ட கேட்டது வந்து ரீசெண்டாக எடுத்த ஒரு ஃபோட்டோ, கஸ்டமரோட ஆதார் கார்டு, பழைய Community Certificate, இது எல்லாமே கேட்டிருந்தேன். கஸ்டமர் எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனதை வச்சு அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ வர மாதிரி ஒரு Community Certificate Apply பண்ணிட்டேன். உங்களுக்கும் ஃபோட்டோ வர மாதிரி Community Certificate Apply பண்ணணும்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, தேவையான டாக்குமெண்ட்டை எனக்கு வாட்ஸ்அப்போ மெயில் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்த இடத்துலேருந்து ஃபோட்டோ இருக்க மாதிரி Community Certificate நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் அவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இருந்தாலும் சரி சரி இல்லை
ஃபோட்டோ இல்லைன்னா ஃபோட்டோ இருக்க மாதிரி Community Certificate Apply பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா காலேஜில் கண்டிப்பாக ஃபோட்டோ இருக்க Community Certificate தான் ரீசெண்ட் டேஸில் கேட்குறாங்க.
இருக்கு.
ஃபோட்டோ இருக்க Community Certificate கண்டிப்பாக அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் தேவைக்கு டிஜிட்டல் சேவா.